மாட்டின என் பையன் விழுந்திருக்கு, என் பையன் செத்து போயிட்டான். பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, எந்த இதுவுமே இல்லை. எங்கள் அண்ணன் பையன் 3 வருஷம் ஃபேமஸ் போட்டு தான் எல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். போனேன்னா இன்னைக்கு பார்க்க முடியாது, நாளைக்கு வாங்க, அடுத்த மாதம் வாங்க அப்படி சொல்லிடுறாங்க.
ஒரு 10 காசு எந்த இதுவும் இல்லை சார்.
கவர்மெண்ட்லேருந்து ஒரு 10 ரூபா காசு எங்களுக்குன்னு கொடுக்கவே இல்லை சார். கேட்டால் இறந்து போனதுக்கு அப்புறம் தான் தருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இறந்து போனது மட்டும் என்ன சார் கொடுத்துட்டாங்க?
அதுக்கப்புறம் வாங்கி நாங்கள் இப்போ கழட்டுறதுக்கு 8000 வாங்கிட்டு போனார் சார், பெரிய ஆஸ்பத்திரியில் உள்ளவர்.
என் பிள்ளை இறந்து போச்சு, என்ன சார் கொடுத்தாங்க?
நான் அந்த ஃபோட்டோ கூட நான் எடுத்து வச்சிருக்கேன் சார்.
இன்றைக்கி கஞ்சிக்கு கூட 5 மணி 8 மணி.
Hello guys, welcome to Studio9 Media. நம்ம ராமநாதபுரத்தில் ஒரு குடும்பத்தை சந்திக்க போகிறோம். அந்த குடும்பத்தின் வறுமையை எங்கள் மீடியா சார்பில் வெளி உலகத்துக்கு கொண்டு வர போகிறோம். வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். என்னாச்சுமா இந்த நிலைமை?
சார்? எங்கள் வீடு மழையில் போன வருஷம் 3 வருஷம் ஆச்சு. மழை பெஞ்சு அங்கிட்டு தங்கப்பானார்லேருந்து தண்ணியை ஒரு நைட்டு நைட்டு அடிச்சு விட்டாங்க. அடிச்சு நாங்கள் பெரிய ஆளுக்கெல்லாம் வீட்டில் யாரும் இல்லை. ஒரு பொம்பளை ஆள் 3 பேர், 2 பேர், ஒரு 2 குடும்பம் மட்டும் அங்கே இருந்தது. 2 குடும்பத்தில் கையில் ஒரு பையனுக்கு அடி, ஒரு சின்ன குழந்த ஒன்று 3 வயசு, ஒரு பெரிய பொம்பளைக்கு கொஞ்சம் அடி, ஆட விலகிட்டாங்க. ஒரு எங்கள் பையன், என் மகன் ஒரு ஆள், என் அண்ணன் ஒரு ஆள், 2 பசங்க உள்ளே மாட்டினது. ஒரு வகுத்து பிள்ளைக்கார பிள்ளை, அது ஒன்று உள்ளே மாட்டினது. அந்த மாட்டினோட பொண்டாட்டி அது. அவங்க 3 பேரும் உள்ளே மாட்டிக்கிட்டாங்க. மாட்டின என் பையன் விழுந்திருக்கு, என் பையன் செத்து போயிட்டான். பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, எந்த இதுவுமே இல்லை. எங்கள் அண்ணன் பையன் 3 வருஷம் ஃபேமஸ் போட்டு தான் எல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னை பெத்த பிள்ளைக்கு நாங்களே கையாடி குண்டை ஏறி விட்டு வேலை ஆக்குறோம். எந்த விஷயமும் இல்லை, உட்காந்து சோறுங்க நிலை இல்லை, எந்த இதுவுமே இல்லை, குடிக்க கஞ்சி இல்லை, அப்பன் மகனுக்கு வீடு வாசல் இல்லை. இது எங்கள் மச்சாண்டார் இடம், கேட்டுக்கிட்டு தான் அந்த வீட்டுக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன் அந்த பயலை. எந்த இதுவுமே கிடையாது. பச்சை தண்ணி கூட வழி இல்லாமல் இன்றைக்கி மச்சனாம வீட்டில் வந்து கிடக்கு. கொஞ்சம் பார்த்து எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க சாமி. நீங்கள்
அக்கா, அரசாங்கம் எதுவும் பண்ணலையாங்க? நீங்கள் வெளியே போய் யாருக்காச்சும் இந்த விஷயத்த வந்து தெரியும்?
நாங்கள் நிறைய பண்ணோம். அந்த பையனுக்கு காயல் சான்றிதழ் வாங்கிட்டு வாங்க, அது வாங்கிட்டு வாங்க, இது வாங்கிட்டு வாங்கன்னு தான் சொல்கிறாங்க. மற்றபடி எந்த மன ஒரு உதவிகளும் எங்களுக்கு கிடையாது. நாங்களும் எங்களால் முடிஞ்ச மட்டும் அலைஞ்சு பார்த்துட்டோம். என்னால் முடிஞ்ச மட்டும் அலைஞ்சு பார்த்து நான் விட்டுட்டேன். எனக்கு நம்ம பிள்ளை கொடுத்து தான் நம்ம பிள்ளை திங்க போகுது அப்படின்னு விட்டுட்டேன். எனக்கு இப்போ பொம்பளை பிள்ளை 3 வயசில் இருக்கா பாப்பா, அதை வச்சுட்டு நான் இழுபட்டுட்டு கிடக்கிறேன். இந்த பையனை வச்சுக்கிட்டு இவர் இழுபட்டுறாரு. நாங்கள் அக்காலும் இந்த அண்ணனும் தங்கச்சி 2 பேரும் கூட பிறந்தவங்க தான். நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப கஷ்டப்படுறோம். எந்த மன எதுவும் கிடையாது. நானும் பிள்ளைய தூக்கி கொடுத்துட்டேன். ஒரு நாள் விழுந்தா மயம் போயிட்டானும் போயிட்டேன். நான் எங்கள் அண்ணன் 3 வருஷமாக கைம நட்டுக்காரு, ரொம்ப கஷ்டப்படுறாரு.
சொல்லுங்க.
கூட பிறந்ததுலேருந்து நாங்கள் வந்து கட்டின கூட பிறந்த அக்கா தங்கச்சி தான் ஃபேமஸ் எடுத்து போட்டு ஏதோ பார்த்துக்கிட்டு இருக்கான்.
தேவை வர
இது வாங்குறதுக்கு கூட வழி இல்லாமல் பிறக்கிறாரு.
எந்த ரிஸ்க்கும் எடுக்க மாட்டேங்கிறார்.
கொஞ்சம் பார்த்து ஏதோ இது அடுத்த ஆள் இடம் ஒருத்தர் கூட கேட்டு தான் அந்த பையனை உள்ளே போட்டிருக்கான்.
நாங்களும் 4 ட்ரிப்பு மருந்து தூக்கிட்டு போயுமே ஒன்றும் சார் கொடுக்கல.
இன்றைக்கி தூக்கிட்டு வெளியில் போனாலும் வெளியில் போகணும் அந்த நிலமையில இருக்கான்.
வெளியில தான் எங்களே ரோட்டு காட்டில் ஓட்டுக்கிட்டு கிடக்க வேண்டியது சார். நான் ஒரு ஆள்.
2.5 வருஷம் நான் வச்சு என் வீட்டில் வச்சு கொஞ்சம் பார்த்துக்கிட்டேன். இப்போ எனக்கு குச்சி இருக்க குச்சியில் இதே மாதிரி தான் நானும் போட்டு அந்த பையன் விழுந்திருக்கலாம். அந்த பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் இருக்கிறேன். அந்த பொண்ணு இருந்துச்சு, பிள்ளைய பெற்று கொடுத்துட்டு 2 வருஷத்தில் அது வழியை பார்த்துட்டு அது போயிடுச்சு. இப்போ நானும் அந்த பிள்ளைய வச்சுட்டு கஷ்டப்படுறேன், இந்த பையனும் கஷ்டப்படுறான்.
ரெண்டு பேர் குடும்பம், நாங்கள் ரெண்டு வீட்டு குடும்பமே ரொம்ப கஷ்டப்படுறோம் சார்.
எந்த இதுவுமே எந்த ரிஸ்க்கும் இருந்தாலும் எல்லாத்தையுமே மாற்றிட்டேன்.
என்னையோட எந்தமான ஒரு இது இல்லை சார். இப்படியே தான் கிடக்கான். நிமித்த முடியாது, உட்கார வைக்க முடியாது, எந்த இதுவுமே எதுவுமே இல்லை.
அந்த தாசில்தார் அந்த
இன்றைக்கி சாப்பாடு வேணும்னா இவ வீட்டிலேருந்து கொடுக்கணும், இல்லை யாராச்சும் அக்கம் பக்கம் நாங்களாம் யாராச்சும் ஒரு ஆள் கொடுக்கணும். ரெண்டு பேர்த்துக்கு அந்த நிலமையில கிடக்காது சார். ரெண்டு பேருமே குடிக்க ஓசி சோறு தான் சார்.
ஓசி சோறு தான் சாப்பிடுறேன்.
பொண்டாட்டி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த இது இல்லை, பெற்ற தாயும் இல்லை, தகப்பன் இந்த நிலமை ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ஓசி சோறு தான் சாப்பிடுறேன்.
கொஞ்சம் பார்த்து ஏதோ செய்யுங்க.
இல்லைக்கா, இவங்களுக்கு வந்து அடிபட்டிருக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு எதுவும் கூட்டிகிட்டு போகலையா?
இல்லை சார், அவங்க கூட்டிகிட்டு போனாங்க. மதுரை கூட்டிகிட்டு போய் பார்த்துக்கிட்டு இருந்தான்.
போய் 4 தடவை கொண்டு போயிட்டேன்.
மருதை கூட்டு போய் கம்பி வச்சிருக்கு.
பார்த்துட்டு கொஞ்சம் நல்லா இருந்தான், கம்பி வச்சுருந்தான். அது ஒரு 2 நாள் நிமித்தி உட்கார வச்சுருந்தால, உட்கார வச்சிருக்கையில் ஒரு மாதிரி சத்தம் கேட்டுச்சு. இந்த கம்பி சத்தம் கேட்டோன்னு அதோட ஓவராக வலிக்குதுன்னா அதான் அதோட குறுக்கு எந்திரிக்க முடியல, அப்படியே கிடந்துட்டான்.
அதோட கம்பி எடுத்துட்டு வந்துட்டோம். போய்
கொண்டு வந்து ஒரு 4 மாதத்தையில் அப்புறம் அதோட சரி அது போய்
மறுபடியும் போய் எடுத்து
போக மட்டுமே 12,000 கேட்குறாங்க வண்டிக்கு.
பார்த்தாலும் நம்மளும் போயாமல் ப்ளஸர் பிடிச்சி ஒரு 4-5 வாட்டி தனியார் ப்ளஸர் பிடிச்சி பிடிச்சி போனோம்.
எத்தனை தடவை தான் ஏன் டச்சர்
காயில் சான்றிதழ் வேணுங்கிற அங்காலே
12,000 ரூபா
வண்டி எத்தனை தடவை கொடுக்கணும்?
வர்றது இங்காலே வர்றது.
5000 ரூபா 5000 ரூபா நான் எங்கே சார்
ரொம்ப எங்களால் இம்சை தாங்க முடியல. காலில் புண்ணு, காலில் சதையை பாதி சதை இல்லை சார், குதிங்காலில் பாதி சதை கிடையாது, குறுக்கில் பாதி சதை இல்லை.
இங்கே பாருங்க சார், காலை பாருங்க, காலை பாருங்க எப்படி இருக்கு.
அவன் கிடக்கிற கடையை பார்த்தா கடவுளை இந்த நிலையில் அவன் இருக்கிறான் சார்.
பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க சார், பார்த்தீங்கன்னா எப்படி சார் இங்கே பூரா வச்சு
கொஞ்சம் பாருங்க சார்.
இல்லைக்கா, இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிறைய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து நல்லா டெவலப்பில் இருக்குது. அங்கே
அந்த இங்கே ஏற்கனவே
சார் கூட்டிகிட்டு போகிறாங்க, பார்த்து வரேன் வாங்கன்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே வாங்கன்னு ஃபோன் பண்ணிடுறாங்க. ஃபோன் பண்ணால் போகிறோம். போனோன்னா அப்புறம் பார்க்க முடியாது, இப்போ பார்க்க முடியாது, இன்னன்னைக்கு வாங்க, அப்படி வாங்க இப்படி வாங்கன்னு அனுப்பி விட்றாங்க. நம்ம ஒரு தரம் வண்டி பிடிக்கிறதே ஒரு ஆள்கிட்ட போய் 15 வசதி வசதிக்கு வட்டிக்கு வாங்கி அந்த அங்கே தேத்தி கொண்டுட்டு போவோம்.
12,000 ரூபா கேட்குறாங்க. இங்கேருந்து மருதை கொண்டு போக
போனோன்னா இன்றைக்கி பார்க்க முடியாது, நாளைக்கு வாங்க, அடுத்த மாதம் வாங்க அப்படி சொல்லிடுறாங்க.
எப்படி சார் மதுரையிலேருந்து ராம்நாடு
இப்படி ஒரு 4-5 வாட்டி எங்களால் அலைஞ்சு பார்த்தோம்.
பார்த்த ரிப்போர்ட்லாம் வச்சிருக்கோம்.
நம்ம செகலுக்கு நிறைவேறலை, முடியலை எங்களால். அதோட கொண்டாந்து கடவுள் விட்ட செகல் போட்டுட்டோம். போட்டு இந்த கிடக்கா சார் இங்கே.
இல்லைம்மா, இப்போ வந்து ஆம்புலன்ஸ்லாம் வந்து ஃப்ரீயாக தானேம்மா போகிற?
இல்லை, எங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்க
இல்லை இல்லை சார், எதுவும் ஃப்ரீயாக
இல்லை சார்,
மாட்டேறாங்க,
ஒன்றும்
அதெல்லாம் கொடுக்கல சார். அதெல்லாம் எதுவுமே கொடுத்தா நாங்கள் கொடுத்தோன்னு சொல்ல போகிறோம் சார்.
எதுவுமே கொடுக்கல. 4 ட்ரிப்புமே காசு கொடுத்து தான் ஏற்றிட்டு போயிருக்கோம்.
நாங்கள் வாங்கிக்கிட்டு செலவு பண்ணிட்டு நாங்கள் எதுவும் சொல்ல மாட்டோம். எங்களுக்கு கொடுக்கல, எதுவும் செய்யலை, நாங்களும் விட்டுட்டோம். நாங்களும் எங்களால் முடியலை, அலைஞ்சு பார்த்துட்டு விட்டுட்டோம்.
ஒத்த ரூபா கூட
கவர்மெண்ட் இது கலெக்டர் ஆஃபீஸில் மனு நான் எழுதி கொடுத்துருக்கேன். 4-5 ட்ரிப்பு எழுதி கொடுத்துருக்கோம்.
மாட்டினதில் 3 பேர், 3 பேரில் அந்த புள்ள கொஞ்சம் லேஸ் அடியில் தப்பிச்சுக்கிச்சு.
கேட்டால் இறந்து போனால் தான் தருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அவன் விழுந்தளக்கில் இறந்து போயிட்டான்.
உயிரோடு இருக்கும்போது தர முடியாது, இறந்து போட்டாவன் நாங்கள் தர்றோம்னு.
இது தப்பிச்சு இது இந்த நிலையில் கிடக்கு.
இறந்து போனதுக்கப்புறம் வாங்கி நாங்கள் என்ன சார் பண்ண போகிறோம்?
கரெக்டாக 3 வருஷம் மார்கழி மாதம், இந்த மார்கழியோட 3 வருஷம் முடிஞ்சிருச்சு.
அவன் உயிரோடு கிடைக்கல கொடுத்தான்னு ஒரு மருந்து மாத்திரைக்கு ஆகும் அப்படின்னு கேட்டான். இல்லை அவன் இறந்து போனதுக்கப்புறம் தான் தருவோம்னு சுனாமி ஆஃபீஸ் கலெக்டர் ஆஃபீஸுக்குள்ளே இருக்காரு அவங்க சொல்லிட்டாங்க.
3 வருஷம் 2 மாதம் ஆகுது.
அதோட அங்கேயே மனு கொடுத்துட்டு வந்துட்டோம். நேரடியாக கலெக்டர்கிட்டையும் கொடுத்துட்டோம். அவருமே ஒரு தகவலுமே சொல்லலை.
ஒரு 10 காசு எந்த இதுவும் இல்லை சார்.
கவர்மெண்ட்லேருந்து ஒரு 10 ரூபா காசு எங்களுக்குன்னு கொடுக்கவே இல்லை சார். கவர்மெண்ட்லேருந்து 10 ரூபா கூட கொடுக்கல.
நாங்களே இல்லாதவங்க
நாங்களும் அலைஞ்சு அலைஞ்சு பார்த்தோம். கேட்டால் இறந்து போனதுக்கு அப்புறம் தான் தருவோம் அப்படின்னு சொல்கிறாரு.
இறந்து போனது மட்டும் என்ன சார் கொடுத்துட்டாங்க?
ஓட்டை மட்டும் கேட்குறா. இறந்து போன பிறகு இறந்து
அதுக்கப்புறம்
என்
போன பிறகு வாங்கி
வாங்கி நாங்கள் என்ன பண்ண போகிறோம்?
புள்ள இறந்து போச்சு, என்ன சார் கொடுத்தாங்க?
என்ன சார்?
என் பொம்பளை புள்ள இருக்குது சார், எங்களுக்கு என்ன சார் கொடுத்தாங்க?
எங்க இறந்து போன நடு ரோட்டில் கொடுத்துருவாங்க.
எது ஃபோட்டோலாம் எடுத்து அனுப்பிவிட்டேன் சார் செல்லுகளுக்கு.
இப்போ இந்த போன வாரம்லாம் அந்த கட்டில் உடஞ்சி போச்சு. இந்த ஒரு 800 ரூவாய்க்கு பழைய விலைக்கு இரும்பு வாங்குறதுக்கு கூட அந்த கட்டில் ஒரு மாதம் அவனுக்கு கீழே போட்டுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பாடுபட்டு வாங்கினாங்க சார்.
இந்த பெட்டுக்கு மட்டுமே 6000 ரூபா கேட்குறா சார்.
இது
இந்த தண்ணி பெட்டுக்கு மட்டுமே 6000 கேட்குறா.
அந்த கேட்லேயே
இப்போ மறுபடியும் வாங்கி போட்டு இந்த அதுவும் ஓட்டையாக போச்சு.
அதோட
நான் ஒரு ஆள் மட்டும் என்னத்தையும் கூட பிறந்த கடமைக்கு வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன். நானும் இப்போ ஒரு கேவலத்து பார்த்தாலும் ஒரு வருஷமாக அலைஞ்சேன். கலெக்டர் ஆஃபீஸுக்கு வீட்டுக்கு அங்கே இங்கேயும் அலைஞ்சேன். ஒரு ஆள்னால ஒன்றும் செய்ய முடியல. கேட்டால் அவனை தூக்கிட்டு போய் அங்கே போட்டு போராட்டம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டான். நான் அவனை இருக்கிற நிலமையில நான் தூக்கிட்டு போக முடியாதுன்னு வீட்டிலே போட்டு வச்சுட்டு இருக்கேன். அந்த நீர் டிப்பு போட்டிருந்தோமா, அந்த நீர் டிப்பை அவனுக்கு போட்டிருந்து மருதியில் போட்டு விட்டுருந்தாங்க.
எங்களுக்கு எந்த சலுகையுமே கிடையாது சார். இந்த
அந்த நீர் டிப்பை கழட்டுறதுக்கு 8000 ரூபா வாங்கிட்டு போனார் சார். பெரிய ஆஸ்பத்திரியில் உள்ளவர் கொடுத்து தான் சார் கலட்டணும்.
அதுக்கு 8000 ரூபா
8000 ரூபா கொடுத்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியிலேருந்து
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்,
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி அதுக்கு 8000 ரூபா கொடுத்து கிளம்பணும்.
8000 கொடுத்து கலட்டணும் சார். அந்த நீர் டிப்பை புண்ணு வச்சிருச்சு அந்த இடம்.
வலி தாங்க
அதை கலட்டுறதுக்கு கூப்பிட்டதுக்கு வரமாட்டேன்ட்டாங்க.
வரக்கூட மாட்றாங்க சார், வந்து எட்டி கூட பார்க்க மாட்றாங்க, என்ன ஏதுன்னு கேட்க மாட்றாங்க.
8000 கொடுத்து தான் அந்த நீர் டிப்பை கழட்டினேன். அந்த ஃபோட்டோ கூட நான் எடுத்து வச்சுருக்கேன் சார்.
நான் அந்த பேப்பர்லாம்
அதுக்கு ஏதாச்சும் தேவைப்படும்னு நான் எடுத்து
அவனை
எடுத்துட்டாங்க.
வச்சுருக்கேன், இந்த
பார்த்ததெல்லாம் எடுத்துட்டாமா போய் தம்பி பார்த்தா,
பேப்பர்லாம் எடுத்துட்டோம்.
வச்சுருக்கேன்.
தம்பிக்கு பார்த்ததெல்லாம் எடுத்துட்டாமா சார்.
ஒன்று தந்தாங்க.
பொழுதுக்கும் பட்டினியாக கிடப்பான் சார். இந்த பிள்ளை டப்பா பறக்க போயிடும், இவரும் டப்பா பறக்க போயிடுவார்.
நான் காலையிலேருந்து ஒட்டியாக தான் இருந்து
இடையில உள்ள யாருனாலும் பசிக்குதுன்னு அந்த செல்லை வச்சு அடிப்பான். ஒரு தண்ணி வேணும் வேணும்னா கொண்டு வந்து கொடுக்குங்க. 4 மணிக்கு மேலே 5 மணிக்கு மேலே வர அப்பன் மேலே கொண்டு சோறு சார். தின்னாலும் போச்சு, திங்காட்டினாலும் போச்சு. தினம் பட்டினி ஒவ்வொரு நாளும். இந்த 3 வருஷத்தில் பட்டினி ஏவ நிறைய நாள் கிடந்திருக்காது சார். பெத்த வீடு பிறந்த வீடு நம்ம எல்லாமே நம்ம நாங்கள் பிறந்து வளர்ந்த ஊர்லேயே இன்னைக்கு இந்த கதியில் கிடக்கோம் சார்.
இதுவரை நான் சாப்பிட்டே கிடையாது சார். சார் நான் சாப்பிட்டு 20 நாளைக்கு மேலே
நாங்கள் எங்களால் வசதி இல்லை, உழைக்கிறதுக்கு உழைப்பு கிடையாது. இன்றைக்கி வேலை கட்டி ஒரு லட்சம் வேலை பார்க்கணும்னா லோடு வேலைக்கு 5000 20,000 30,000 50,000 பணம் கட்டணும். அந்தளவுக்கு சம்பாரித்து கட்டுற அளவுக்கு வேலை பார்க்குற அளவுக்கு அவருக்கு தெம்பு கிடையாது. இன்றைக்கி டப்பா பிறக்குனா 4 லட்சம் சோறு ஒரு பூச்சி கடிச்சாலும் என்னன்னு தெரியாது. பட் 8 மணிக்கு 9 மணிக்கு வந்தால் தான் அந்த பயலுக்கு நிச்சயம். இல்லை இவர் எங்கன்னா போகிற லட்சம் மண்டைப்பட்டால் கூட இந்த பையன். ஆனால் அதுதான் சார். சார் ஒரு நைட்டாக நைட்டு அடிச்சு விட்ருக்காங்க சார் தண்ணி.
எதுவுமே தெரியாமல் 4 மணிக்குள்ள விடிய காலம் 4 மணிக்குள்ள நடந்து வந்துருக்கு.
அந்த சைடில் உள்ள தண்ணி அந்த சைடு அடிச்சு விட்ருக்காங்க. விடியறதுக்குள்ளே அடிச்சு விட்டு 5 மணிக்குள்ளே இந்த மாதிரி ஆக்கி விட்டுட்டு என்ன ஏதுன்னு வேங்க டிவிலேருந்தெல்லாம் வந்தாங்க. எங்கெங்கெல்லாம் வந்து விளம்பரம் எடுத்தாங்க. ஒரு மாதம் ராஜா ஸ்கூலில் வச்சுருந்தாங்க. ஒரு 4 நாள் சாப்பாடு கொடுத்தாங்க. 4 நாள் அதோட எதுவுமே தெரியாது.
ராஜா சொல்ல வச்சிருந்து அங்கே சாப்பாடு கொண்டு கொடுத்தா
என்னம்மா நீங்கள் சாப்பிட, நீங்கள் இது ஒன்று நாங்கள் கொடுக்கவா, நாங்கள் செய்யவா, போங்கம்மா உங்கள் வேலையில் பார்த்துட்டு வீட்டு நாடி போங்கம்மா, எங்கனாச்சும் போய் வாடகைக்கு பிடிச்சி இருங்கம்மா அப்படி இப்படின்னு அது பாட்டு சொல்லிட்டாங்க. இந்த வார்டுக்கு இது போட்டிருக்காங்களே அவர் மட்டும் சூரங்குடி தெய்வம், அவர் மட்டும் கொஞ்சம் உதவி எங்களுக்கு.
சூட கூட கலக்கிட்டு
ஏதோ அந்த சாப்பாடு செலவு அது ஒரு 10 நாள் பண்ணார். ஒரு போர்வை துணிமணி இது மட்டும் கொடுத்தாங்க, அவ்வளோதான். மற்றபடி எதுவும் யாரும் செய்யலை. ஜி அவர் வந்து எந்த பையனுக்கு 10,000 என் பையனுக்கு 10,000 கொடுத்தாரு. வாங்கின காசு இல்லைன்னு சொல்லக்கூடாது. அவங்க மட்டும் கொஞ்சம் உதவி பண்ணாங்க, அவ்வளோதான் சார் அந்த டயத்தில். அதோட எதுவுமே இல்லை சார் எங்களுக்கு.
போகிறேன் ஏதாவது சாப்பாடு அது பார்க்க அது இல்லை, அது இறந்துடுச்சு.
சாப்பாடு பிறந்த வீட்டுக்குள்ளே இன்றைக்கி தாய் இருந்தால் எடுத்து ஏதோ பார்க்கும். இன்றைக்கி கஞ்சிக்கு கூட 5 மணி 8 மணி 9 மணி அந்நேரத்துக்கு தான் சாப்பாடு.
நான் என் மகன் அந்த ஒரு பிள்ளை இல்லைனாக்கு அதுவே இன்னைக்கு சொன்னா கூட நான் தூக்கிட்டு தான் போவேன்.
அது போய் பிறக்கிட்டு வந்து போட்டுட்டு கடையில் போட்டுட்டு வந்து அதை ஆக்கி கொடுத்தா தான் சோறு.
அந்த நிலைமை இருக்கேன் சார்.
அந்த நிலமை சார்.
பார்த்தீங்களா மக்களே, இதே மாதிரி குடும்பங்கள் இன்னும் பசியிலையும் வறுமையிலையும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எங்கள் மீடியா சார்பாக கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் நாங்கள் பண்ணுவோம். நன்றி.